பிரதமர் மோடியின் தமிழக வருகையை கண்டித்து கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கருப்பு கொடி போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்.
மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள்
அந்த காட்சிகளை நேரலையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரத்துக்கு வருவதாக அறிவித்திருந்தால் இந்த அறப்போரை நாங்கள் நடத்த முன்வர மாட்டோம். இதை இரண்டு மாத காலத்துக்கு முன்பாகவே கஜா புயலால் சோழமண்டலம் சூறையாடப்பட்டு லட்சக்கணக்கான விவசாய குடும்பங்கள் நிராதரவாக பிச்சை பாத்திரம் ஏந்துகின்ற நிலைமைக்கு ஆளாகி தென்னை, மா, பலா, வாழை, கரும்பு, நெற்பயிர் அனைத்தும் நாசமாகி கண்ணீரும் கம்பலையுமாக அவர்கள் கதறிக்கொண்டிருந்த நேரத்தில் தஞ்சை மாவட்டத்தில் ஒரு தென்னந்தோப்பில் அந்த தென்னந்தோப்பு உரிமையாளர், அந்த தென்னந்தோப்பில் வேலை பார்க்கின்ற தொழிலாளர்கள், வேலை பார்க்கிற ஏழை சகோதரிகள் அழுது புலம்பி கதறிக்கொண்டிருந்த பொழுது அவர்கள் மத்தியில் நின்று கொண்டு நான் சொன்னேன், இருபத்தைந்து ஆயிரம் கோடி கொடுத்தாலும் காப்பாற்ற முடியாது. ஒரு தென்னை மரத்துக்கு ஐம்பதனாயிரம் தந்தால் ஒழிய அதை அப்புறப்படுத்தி விட்டு மீண்டும் ஒரு தென்னை வளர்ந்து அது பருவமடைகிற வரை விவசாயி வாழ முடியாது. கரும்புக்கு ஐந்து லட்சம் ஏக்கருக்கு, நெற்பயிருக்கு இருபத்தி ஐயாயிரம் ஏக்கருக்கு ஐந்து லட்சம், மா பலா ஐந்து லட்சம் கொடுக்க வேண்டியது மத்திய அரசாங்கத்தினுடைய கடமை.